வீட்டுக்கார் பேர் ராமதாஸ். நாங்கள் காரையிலேருந்து வரோம். கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு. ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். ஒரு வருஷம் கழிச்சு தான் ரேஷன் கார்டே வந்துச்சு. அதில் என் பேர் இல்லை, என் வீட்டுக்காரோட பேர் மட்டும்தான் இருந்தது. எதனால என் பேர் சேர்க்கல அப்படின்னு சொல்லி போய் கேட்கும்போது, நீங்கள் வந்து இறந்துட்டதா வந்துருந்துச்சு, அதனால தான் உங்கள் பேர் வந்து ரேஷன் கார்டில் சேர்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விழுப்புரத்தில் இங்கே வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்ததுக்கு திரும்பவும் வந்து பேர் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு ஒரு மாதம் தான் இருந்துச்சு. திரும்ப ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கும்போது உங்கள் பேர் இல்லை, உங்கள் கைரேகை பதியலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் வந்து திரும்ப செக் பண்ணி பார்க்கும்போது எங்கள் செஞ்சில் போயிட்டு கேட்டதுக்கு தாலுகா ஆஃபீஸில் உங்கள் பேர் திரும்பவும் இறந்துட்டதா தான் வருது, நீங்கள் அதை போயிட்டு விழுப்புரத்தில் மனு கொடுத்து தான் அதை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் 3-4 டைம் வந்து விழுப்புரத்தில் இங்கே மனு கொடுத்து பார்த்தோம். அது இன்னுமே எதுவும் ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. அது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க, எதனாலன்னு தெரியல. நான் இருக்கும்போதே இறந்துட்டேன் இறந்துட்டேன்னு சொல்லி இதுமாரி பேர் எடுத்துகிட்டே இருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
இந்த ஓட்டர் ஐடியெல்லாம் உங்க பேர் இருக்குங்களா? அதெல்லாம் செக் பண்ணீங்களா?
இருக்கு.
இது பண்ணி நீங்க கல்யாணம் ஆகி புதுசுல வந்து ரெண்டு பேருமே கொடுத்தாங்க பேர், உங்க பேர் இருந்து அதுக்கடுத்து நீக்கிட்டாங்களா?
செக் பண்ணிட்டோம். ஆமாம், அதுக்கடுத்து
இப்போ என்ன சொல்றாங்க? இப்போ வந்து கோரிக்கை, இப்போ மனு கொடுத்ததுக்கு என்ன சொல்றாங்க?
அது சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இன்னும் சரி பண்ண மாட்றாங்க. திரும்ப திரும்ப இறந்துட்டேன் இறந்துட்டேன்னு சொல்லியே ரிமூவ் பண்ணுறாங்க. நான் இருக்கேன், நான் உயிரோடு இருக்கும் போதே எதுக்காக அந்த மாதிரி சொல்லணும்? எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாமல் நான் இறந்துட்டேன்னு சொல்லி எப்படி பேர் எடுக்கலாம்? அது எனக்கு தெரியல. அதை வந்து சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
உங்க பேர்?
ஜெயந்தி.